நம் கிராமங்களில் தொன்று தொட்டு பல காவல் தெய்வங்கள் நம்மை காத்து வருகின்றன. அதில் மிகவும் சக்தி வாய்ந்த காவல் தெய்வமாக கருதப்படுபவர் முனீஸ்வர் சுவாமி. இவர் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, எல்லா மாநிலங்களிலும் உள்ளார். ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு பேரில் அழைக்கப்படுகிறார். கர்நாடகாவில் ஜடை முனீஸ்வரப்பா என்று அழைக்கப்படுகிறார். இவர் சிவனுடைய நேரடி அவதாரம் என்று கருதப்படுகிறார். இவர் சுடுகாட்டிலும் ஊர் எல்லையிலும் கிராம எல்லையிலும் விபூதியை உடல் முழுவதும் தரித்து ஜடாமுடியுடன் கோரமாக உருவத்துடனும் மக்களை அன்புடன் காத்து வருகிறார். தீய சக்திகள் நம்மை அண்டவிடாது நம்மை சுற்றி 8 திக்குகளிலும் காத்து நிற்கிறார். கையில் அரிவாளுடன் பயத்திற்கே பயம் காட்டி விரட்டி அடிக்கிறார். பொதுவாக 7 முனீஸ்வர தெய்வங்கள் இருப்பதாக கருதப்படுகிறது. அவர்கள் சிவமுனி, ஞானமுனி, மகாமுனி, பாண்டிமுனி, தர்மமுனி, நாதமுனி, ஜடாமுனி, வால்முனி மற்றும் தவமுனி. இவர்களுள் மிகவும் சக்தி வாய்ந்தவர் ஜடாமுனீஸ்வரர் என்பவர். முனிகள் என்று அழைக்கப்படுபவர்கள் பொதுவாக அப்சரசுகள், தேவர்கள் இவர்களுடைய புத்திரர்களாகவும் சிவா அம்சம் கொண்டு பிறந்ததாகவும் கருதப்படுகிறார்கள். இருந்த இடத்திலிருந்து கண்மூடி கைகூப்பி கும்பிட்டார் உடனே வந்து நம்மை காக்கும் ஒரே தெய்வம் ஜடா முனீஸ்வரர் மட்டுமே.